Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையோட ஆரோக்கியமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். சாதத்துக்கு ரொம்பவே பொருத்தமான இந்த சைட் டிஷ் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. நானூறு கிராம் அளவு சிவப்பு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இது இல்லைன்னா நம்ம எப்பவும் உபயோகப்படுத்துகிற முட்டைக்கோஸ்லேயே இதை செய்யலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் உப்பு சேர்த்து இதை வேக வச்சிடலாம். ஒரு கையளவு துவரம்பருப்பு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் அஞ்சு வரமிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்ச பவுடரோட கால் மூடி துருவின தேங்காய் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். பத்து நிமிஷம் ஆச்சு. முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சுருந்த முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். கூடவே முட்டைக்கோஸ் வேக வச்சுருந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்துடலாம். ஜார் அலசி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து விடணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அப்பப்போ கலந்து விடணும். புளியோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம மசிச்சு வச்சிருந்த துவரம் பருப்பை சேர்த்துடலாம். துவரம் பருப்பை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையான சுவையில் Muttaikose masala ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.